வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் இருபத்தாறு அன்று ஜூன் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வர்த்தகம் எப்படி இருக்குங்க, எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம், ஜூன் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு நேற்று க்ளோஸ் ஆயிருச்சு. நேற்றைய கேண்டில் செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி இது அப் ட்ரெண்டு. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்னென்னு ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று என்ற நிலையில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதாவது ஸ்லைட்லி கேப் டவுன் ஓப்பனிங்கு, ஆனால் flat to gap gap down ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கிருந்து இந்த இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினொன்றில் ஓப்பன் ஆக போகுது. இங்கிருந்து மேலே போகுதா இல்லை கீழே வருதா, அதுதான் முக்கியமான கேள்வி. இப்போ இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினொன்றுக்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு அப் ட்ரெண்டு, அப் டார்கெட். இது இது வந்து என்னன்னா நேற்று ஹையே. சரி, இப்போ இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி பதினொன்றுக்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா டவுன் ட்ரெண்ட். நான் சொல்கிற அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்டு டா டவுன் டார்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபது. இது வந்து என்ன போன வாரம் ஹை. இது வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்டை தடுக்கும் இந்த நிலை. சரி, இப்போ நம்ம மேல்நிலைகளையும் பார்த்துட்டோம், கீழ்நிலையும் பார்த்துட்டோம். இதற்கு இந்த லெவ லெவலை கிராஸ் பண்ணால் என்ன டார்கெட், அடுத்த டார்கெட்டு, இந்த லெவலை பிரேக் பண்ணால் அடுத்த டார்கெட் என்னங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறை கிராஸ் பண்ணி, ஆனால் அதே சமயம் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறை உடைக்கக்கூடாது. ஹோல்டு செஞ்சால் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலுக்கு போக வாய்ப்புண்டு. இந்த இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு எப்போ தொட்டதுன்னா ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு மொதல் நாள் இந்த எக்ஸிட் போல் வந்துச்சு. அதோட யூகங்கள் வந்து திரும்பவும் கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது சீட்டு, நானூ நானூறு சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும் என்று எல்லாம் இந்த எக்ஸிட் போல்லாம் வந்ததுனால எல்லாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தாங்க. எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தனால அவ்வளோ கொண்டு அந்த இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு கொண்டு போய் அப்புறம் அடித்தாங்க. அது வேறு விஷயம். அந்த ஹை தான் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. சரி, இப்போ மேல்நிலைகளை பூரா பார்த்துட்டோம், முதல் நிலையும் பார்த்துட்டோம், ரெண்டாவது நிலையும் பார்த்துட்டோம். கீழே இப்போ கீழ்நிலையும் பார்த்தோம், இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழு எழுபது போன வாரம் ஹை வந்து இறக்கத்தை தடுக்கும்னு சொல்லியிருந்தேன். சரி, இறக்கத்தை தடுக்கும்னு, அதாவது இங்கிருந்து இங்கிருந்து ரீபவுண்ட் ஆகணும். இங்கிருந்து ரீபவுண்ட் ஆகாமல் உடைச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சி வரை விழ வாய்ப்பு. இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதான் இப்போதைய ட்ரெண்டு. இவ டார்கெட் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இவ ரொம்ப மோஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா எப்போ இந்த டூ வே ட்ரெண்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சை உடைத்தால் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, அதற்கும் கீழே இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே வாய்ப்புண்டு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும்.
எங்களது யூடியூப் எங்களது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.